இன்றைக்கு மிக முக்கியமான நாள். இயேசுபிரானவர்கள் அவதரித்த நாள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் ஏற்றத்தாழ்வற்ற முறையில் இருப்பதை அனைவரும் பகிர்ந்து உண்ண வேண்டும் என்று இயேசுபிரானவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நாளில் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டது. அதே நாளில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர், விடுதலை போராட்ட வீரர், தமிழ்நாடு அரசால் குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவரது திருக்கரத்தால் டாக்டர் அம்பேத்கர் விருதை பெற்றவர். தற்போது இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கி கௌரவித்தார். இப்படிப்பட்ட பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய தோழர் இரா நல்லகண்ணு அவர்களுக்கும் நாளைய தினம் பிறந்த நாளாகும். கட்சி பிறந்ததும் கட்சி தொடங்கியதும் தோழர் நல்லகண்ணனுடைய பிறந்த நாளும் ஒரே ஆண்டு, ஒரே மாதம், ஒரே நாள் என்பது மிகுந்த குறிப்பிடத்தக்க செய்தியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் இருபத்தி ஆறு. ஆகவே கட்சியினுடைய நூற்றாண்டு விழா, தோழர் ஆர்என்கே அவர்களுடைய நூற்றாண்டு விழா, இந்த இரண்டு விழாக்களும் நாளைக்கு இங்கே பாலநிலத்தில் மிகுந்த எழுச்சியோடு தொடங்க இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழா நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. கட்சி தொடங்கப்பட்ட கான்பூர் நகரத்தில் நாளைய தினம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா அவர்கள் கொடியேற்றி விழாவை அங்கே தொடக்கி வைக்கின்றார். இங்கு பாலநிலத்தில் நடைபெறுகிற நிகழ்ச்சியில் நூற்றாண்டு கண்ட நாயகன், நூறு வயதை நாளைக்கு தொண்ணூற்றி ஒன்பது வயதை நிறைவு செய்து நூறாவது வயதில் அடி அடியெடுத்து வைக்கக்கூடிய தோழர் நல்லகண்ணு அவர்கள் இங்கே முகப்பில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிற பிரம்மாண்டமான கொடிக்கம்பத்தில் அவர் கொடியேற்றி வைத்து கட்சியின் நூற்றாண்டு விழாவை தொடக்கி வைக்க தொடக்கி வைக்க இருக்கிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆனாலும் அல்லது தோழர் நல்லகண்ணு ஆனாலும் இரண்டையும் பிரிக்க முடியாத ஒன்று.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் அது தொடங்கப்பட்ட பிறகு நாட்டிலுள்ள எந்த அரசியல் கட்சிகளுக்கும் ஏற்படாத நெருக்கடி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏற்பட்டது. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் இரண்டு முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை தடை செய்யப்பட்டது. அதற்கு பின்னர் வந்த ஆட்சியில் விடுதலைக்கு பிறகும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. இந்த மூன்று தடைகளின் காரணமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் பகிரங்கமாக செயல்பட முடியவில்லை, ஒரு ஜனநாயகபூர்வமாக செயல்பட முடியவில்லை, பத்திரிகைகள் நடத்த முடியவில்லை. தலைமறைவாக இருந்து கொண்டே நாட்டின் விடுதலைக்காக போராடினார்கள். அதற்கு பின்னர் சமூக மாற்றத்திற்கான போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொண்டார்கள். அப்படிப்பட்ட அந்த போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார்கள். பலர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். பலர் தூக்கு மேடைகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. பலர் சிறைச்சாலையிலேயே விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார்கள். போலீஸின் காவல்துறையின் அடக்குமுறை கொடுமைகள் சொல்லி மாளாத அளவிற்கு கொடுமைகள் நடைபெற்றது. அதாவது இந்த தலைமறைவு வாழ்க்கை காலத்தில் காவல்துறையினர் கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்து மற்ற தலைவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லென்று ஒவ்வொருவரையும் அடித்து துன்புறுத்தி தலைகீழாக தொங்கவிட்டு கீழே நெருப்பை போட்டு கொளுத்தி இப்படி பல்வேறு விதமான சித்திரவதைகளை செய்தார்கள். அதில் தோழர் நல்லக்கண்ணுவும் ஒருவர். நெல்லை சதி வழக்கு என்று ஒரு வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கில் தோழர் நல்லகண்ணு கம்யூனிஸ்ட் கட்சியை வழிநடத்திய மூத்த தலைவர், விடுதலை போராட்ட வீரர், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்த பொழுதே விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட தோழர் பா மாணிக்கம், அதே பல்கலைக்கழகத்தில் பயின்ற பயின்ற தோழர் பாலதண்டாயுதம், மாயாண்டி பாரதி, வாத்தியார் ஜேக்கப் போன்ற பல தலைவர்கள், இவர்கள் மீதெல்லாம் சதி வழக்கு போடப்பட்டது. இவர்களெல்லாம் தலைமறைவாக இருந்தார்கள். அதில் முதலில் பிடிபட்டவர் மறைந்திருந்த இடத்தை போலீசார் ரகசியமாக அறிந்து கைது செய்யப்பட்டவர் தோழர் நல்லகண்ணு அவர்கள். அவர் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் வைத்து சித்திரவதை செய்யப்பட்டு மற்ற தலைவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என திரும்ப திரும்ப கேட்க, எங்கிருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது தெரியாது என திரும்ப திரும்ப அவர் பதில் சொல்ல, எந்த உண்மைகளையும் வரவழைக்க முடியாத காவல்துறை இவரை மேலும் நெருக்கடிக்கு சித்திரவதைக்கு உள்ளாக்க வேண்டும் என்று கருதி அவருடைய முகம் ஒரு அடர்ந்த முகம் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். முகம் முழுவதும் மீசையும் தாடியுமாக இருந்த நிலையில் சிகரெட்டு நெருப்பால் சுட்டார்கள். அதற்கும் அவர் பதில் சொல்லாத பொழுது ஒவ்வொரு ரோம ரோமமாக பிடித்து இழுத்து இரத்தம் வடிகிறது, வலி தாங்க முடியவில்லை, உயிர் போகக்கூடிய அளவிற்கு வலி. அந்த நிலையிலேயும் எந்த தலைவர்கள் குறித்தும் எனக்கு தெரியாது என்கிற பதிலையே சொன்னார். கம்யூனிஸ்டுகளை பொறுத்தமட்டில் அன்று முதல் இன்று வரையில் காட்டி கொடுப்பது என்பது அவர்கள் வழக்கமல்ல. எவ்வளவு சித்திரைகள் வந்தாலும் அத்தனை சித்திரவதைகளையும் ஏற்றுக்கொள்வார்களே தவிர சித்திரவதைகளுக்கு அஞ்சி கொடுமைகளுக்கு அஞ்சி ஒருபோதும் காட்டி கொடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட மகத்தான தலைவருக்கு நாளைக்கு நூற்றாண்டு விழா தொடங்குகிறது. அதே போல் கட்சியின் நூற்றாண்டு விழாவும் தொடங்குகிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் இங்கே இந்த விழா நடைபெறுகிற அதே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் ஒன்றியங்களிலும் ஊராட்சிகளிலும் அதே போல் நகர்ப்புற பகுதிகளிலும் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட இடங்களில் கட்சி கொடி ஏற்றப்பட இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட குழு உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் அத்தனை பேரும் ஆங்காங்கே பங்கு பெற்று அந்த கொடியேற்றுகிற நிகழ்ச்சியிலே பங்கேற்க இருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்து, இந்த ஆண்டு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தி ஆறு வரை ஓராண்டு காலத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழாவும் அதே போன்று தோழர் நல்லகண்ணு அவருடைய நூற்றாண்டு விழாவும் இணைந்தே தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படும். நாளைய தினம் இங்கே நடைபெறுகிற நிகழ்ச்சியில் மூன்றாவது நிகழ்ச்சியாக கேடிகே தங்கமணியை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். தினத்தந்தி பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்து சாதாரண மக்களையும் பத்திரிகை படிக்க படிப்பதற்கான காரணமாக இருந்து தினத்தந்தி பத்திரிகையின் மூலமாக சாதாரண மக்களையும் படிக்க வைத்த பெருமை சீபா ஆதித்தனார் அவர்களுக்கு உண்டு. சீபா ஆதித்தனார் அவர்களும் கேடிகே தங்கமணி அவர்களும் ஒரே வீட்டில் சகோதரிகளை திருமணம் செய்து கொண்டவர்கள். அவருடைய நினைவு நாளும் நாளைக்கு பாலநிலத்தில் அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிற நிகழ்ச்சியும் நடைபெறும். அதேபோல் இன்றைய தினம் கீழத்தஞ்சை மாவட்டம், தற்போது நாகை மாவட்டத்தில் அமைந்துள்ள கீழ வெண்மணி என்கிற கிராமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சாதாரண நிலமற்ற கூலி விவசாய தொழிலாளர்கள் அந்த பகுதியில் அரைப்படி நெல் கூலி உயர்வு வேண்டும் என கேட்டு போராடினார்கள்.
அந்த போராட்டத்திற்கு எதிராக அங்கே இருந்த நிலப்பிரபுக்கள் விவசாய தொழிலாளர்களை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர் உள்பட நாற்பத்தி நான்கு பேரை குடிசையில் அடைத்து வைத்து கொளுத்தி எரித்திய கொடிய சம்பவம் நடைபெற்றதும் இன்றைய டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாளாகும். இந்த நாளில் கீழவெண்மணி கிராமத்தில் அந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துகிற, மரியாதை செலுத்துகிற நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. இவ்வாண்டும் நடைபெறுகிறது. அந்த நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மூத்த தலைவர், கட்டுப்பாட்டுக்குழு உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோ பழனிசாமி அவர்களும், நாகப்பட்டினம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் அவர்களும் மற்றும் அந்த மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற இந்நாள் முன்னாள் உறுப்பினர்கள், இரு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் பங்கு பெற்று அஞ்சலி செலுத்துகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.